அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகம்.
ॐ परमात्मने नमः। श्रीमद्भगवद्गीता अथ पञ्चादशोऽध्यायः पुरुषोत्तमयोगः। श्रीभगवानुवाच। ऊर्ध्वमूलमधः शाखमश्वत्थं प्राहुरव्ययम्। छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्।
ஸ்ரீ பகவான் கூறினார், ஆதி புருஷனான பரமேஸ்வரன் எதற்கு வேறோ, பிரம்மதேவன் எதற்கு முக்கிய நடுமரமோ கீழ்கிளையோ, அந்த பிரபஞ்ச உருவமான அரச மரத்தை அழியாதது என கூறுகிறார்கள். மேலும் எந்த அரச மரத்திற்கு வேதங்களே இலைகளோ, சம்சார பிரபஞ்சம் என்ற அந்த அரச மரத்தை எவர் வேருடன் சேர்த்து தத்துவ ரீதியாக அறிகிறார்களோ அவரே வேதத்தின் உட்கருத்தை அறிந்தவராவார்.
अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृद्धा विषयप्रवालाः। अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके।
அந்த சம்சாரம் என்ற அரச மரத்தினுடைய கிளைகள் முக்குணங்கள் என்ற நீரினால் வளர்ந்து புலன்நுகர் பொருட்களாகி தளிர்களுடன் கூடிய தேவ மனித விலங்கு முதலிய பிறவி உருவாகி கீழும் மேலுமாக எங்கும் பரவியுள்ளன. அவ்வாறே மனித பிறவியில் கர்மங்களுக்கு ஏற்றவாறு பிணைக்கின்றனவையான அகந்தை, மமதை, வாசனை உருவான வேர்களும் கீழும் மேலுமாக எல்லா உலகங்களிலும் பரவியுள்ளன.
न रूपमस्येह तथोपलभ्यते नान्तो न चादीर्न च सम्प्रतिष्ठा। अश्वत्थमेनं सुविरूढमूलमसङ्गशस्त्रेण दृढेन चित्वा।
இந்த சம்சார ரூபமான மரத்தின் ஸ்வரூபம் எவ்வாறு சொல்லப்படுகிறதோ அவ்வாறு இங்கு ஆராயுங்கால் புலப்படுவதில்லை. ஏனெனில் அதற்கு ஆதியும் கிடையாது, முடிவும் கிடையாது, நிலையான இருப்பும் கிடையாது. ஆகவே அகங்காரம், மமகாரம், முன்வினை வாசனை என்ற உறுதியான வேர்கள் கொண்ட இந்த சம்சார உருவான அரச மரத்தை உறுதியான வைராகியம் என்ற கோடரியினால் வெட்டி எறிந்துவிட்டு,
ततः पदं तत्परिमार्गितव्यं यस्मिन् गता न निवर्तन्ति भूयः। तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्तिः प्रसृता पुराणी।
அதற்கு பிறகு எங்கே சென்ற மனிதர்கள் மீண்டும் சம்சாரத்திற்கு திரும்பி வருவதில்லையோ அந்த பரமபத ரூபமான பரமேஸ்வரன் நன்கு தேடப்பட வேண்டும். மேலும் எந்த பரமேஸ்வரனிடமிருந்து இந்த பழமையான சம்சார மரத்தின் தொடர்ச்சி விரிவடைந்துள்ளதோ ஆதி புருஷனான அந்த நாராயணனையே சரணமடைகிறேன் என்ற உறுதியோடு அந்த பரமேஸ்வரனை சிந்தித்து தியானிக்க வேண்டும்.
निर्माणमोहा जितसङ्गदोषा अध्यात्मनित्या विनिवृत्तकामाः द्वन्द्वैर्विमुक्ताः सुखदुःखसंज्ञैर्गच्छन्त्य मूढाः पदमव्ययं तत्।
தற்பெருமையும் மோகமும் அகன்றவர்கள், பற்று என்ற குறைபாட்டை வென்றவர்கள், பரமாத்ம ஸ்வரூபத்தில் என்றும் நிலை பெற்றவர்கள், ஆசைகளை முழுமையாக அழித்து கொண்டவர்கள், இன்பம் துன்பம் என்ற பெயர் கொண்ட இரட்டைகளிலிருந்து விடுபட்டவர்கள் ஆகிய ஞானிகள் அழிவற்ற அந்த பரமபதத்தை அடைகிறார்கள்.
न तद्भासयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम।
எதை அடைந்த பிறகு மனிதர்கள் சம்சாரத்திற்கு திரும்புவதில்லையோ அந்த ஸ்வயம் பிரகாசமான பரமபதத்திற்கு சூரியன் ஒளி தருவதில்லை, சந்திரன் ஒளி தருவதில்லை, அக்னி தேவனும் ஒளி தருவதில்லை. அது என்னுடைய மேலான ஸ்தானம் பரமபதமாகும்.
ममैवांशो जीवलोके जीवभूतः सनातनः। मनः षष्ठानीन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति।
இவ்வுடலில் என்றும் உள்ள ஜீவாத்மா என்னுடைய அம்சமே. அதுவே பிரகிருதியில் உள்ள மனம் மற்றும் 5 புலன்களையும் ஈர்க்கிறது.
शरीरं यदवाप्नोति यच्छाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्।
காற்று மணமுள்ள இடத்திலிருந்து பலவித மணங்களை இழுத்துச் செல்லுவது போல உடலை ஆள்பவனான ஜீவாத்மாவும் எந்த உடலை விட்டு கிளம்புகிறானோ அதிலிருந்து மனதோடு கூடிய புலன்களையும் எடுத்துக்கொண்டு எந்த உடலை அடைகிறானோ அதில் வந்து சேர்கிறான்.
श्रोत्रं चक्षुः स्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं विषयानुपसेवते।
இந்த ஜீவாத்மா காதையும் கண்ணையும் சருமத்தையும் நாக்கையும் மூக்கையும் மனதையும் சார்ந்து கொண்டு அவற்றின் உதவியுடன் தான் புலன்நுகர் பொருட்களை அனுபவிக்கிறான்.
उत्क्रामन्तं स्थितं भुञ्जानं वा गुणान्वितं विमूढा नानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः।
இந்த ஜீவனை உடலை விட்டு கிளம்பும் பொழுதோ, உடலில் இருக்கும் பொழுதோ, போகங்களை அனுபவிக்கும் பொழுதோ, முக்குணங்களுடன் கூடியிருக்கும் பொழுதோ அறிவிலிகள் அறிவதில்லை. ஞானக்கண் பெற்றவர்கள் விவேகமுள்ள ஞானிகள்தான் தத்துவ ரீதியாக அறிகிறார்கள்.
यतन्तो योगिनश्चैनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यतन्तोऽस्यकृतात्मानो नैनं पश्यन्त्यचेतसः।
யோகிகளும் முயற்சி செய்தே தம் இதயத்தில் உறைகின்ற இந்த ஆத்மாவை தத்துவ ரீதியாக உணர்கிறார்கள். ஆனால் எவர்கள் தங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லையோ அந்த ஞானிகள் முயன்றாலும் கூட இந்த ஆத்மாவை அறிகிறதில்லை.
गामाविश्य च भूतानि धारयाम्यहमोजसा पुष्णामि चौषधि सर्वाः सोमो भूत्वा रसात्मकः।
மேலும் நான் பூமியினுட் புகுந்து என் சக்தியினால் உயிரினங்கள் அனைத்தையும் தாங்குகிறேன். ரசமே வடிவான, அதாவது அமுதமே நிறைந்த நிலவுமாகி அனைத்து பயிர் பச்சைகளையும் மரங்களையும் போஷிக்கின்றேன்.
अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहमाश्रितः प्राणापानसमायुक्तः पचाम्यन्नं चतुर्विधम्।
நானே எல்லா உயிரினங்களுடைய உடலில் உறைபவனாகி பிராண அபான வாயுக்களுடன் கூடி வைஸ்வரநரன் என்ற அக்னியாக ஆகி 4 வகையான உணவை ஜீரணிக்கின்றேன்.
सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तः स्मृतिर्ज्ञानमपोहनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृद्वेदविदेह चाहम्।
நானே எல்லா பிராணிகளுடைய இதயத்திலும் அந்தர்யாமியாக இருந்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் இருந்துதான் நினைவும் அறிவும் ஐயம் திரிபுகளிடமிருந்து தெளிவும் ஏற்படுகின்றன. எல்லா வேதங்களினாலும் நானே அறியத்தக்கவன். வேதாந்தத்தை செய்தவனும் வேதங்களின் உட்பொருளை அறிந்தவனும் நானே.
द्वामिमौ पुरुषौ लोके क्षरश्चाक्षर एव च। क्षरः सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते।
இவ்வுலகில் அழிபவன் என்றும் அழியாதவன் என்றும் இரண்டு வகையான புருஷர்கள் உள்ளனர். எல்லா உயிரினங்களின் உடல் அனைத்தும் அழியக்கூடியது. இவ்வுடலில் இருக்கும் ஜீவாத்மா அழியாதவன் என்றும் கூறப்படுகிறது.
उत्तमः पुरुषस्त्वन्यः परमात्मेत्युदाहृतः। यो लोकत्रयमाविश्य बिभर्त्यव्यय ईश्वरः।
எவர் உலகம் மூன்றிலும் உட்புகுந்து எல்லோரையும் தாங்கி போஷிக்கின்றாரோ, மேலும் அழிவற்றவர், பரமேஸ்வரன், பரமாத்மா என்றும் அழைக்கப்படுகிறாரோ, அந்த புருஷோத்தமன் இந்த க்ஷர அக்ஷர புருஷர்களிடமிருந்து வேறுபட்டவர்.
यस्मात् क्षरमतीतोऽहमक्षरादपि चोत्तमः। अतोऽस्मि लोके वेदे च प्रथितः पुरुषोत्तमः।
எக்காரணத்தினால் நான் அழியக்கூடிய ஜடவர்க்கத்திற்கு அப்பாற்பட்டவனாகவும் அக்ஷரனான அழியாத ஜீவாத்மாவை காட்டிலும் சிறந்தவனாகவும் உள்ளேனோ, அக்காரணத்தினால் உலகிலும் வேதத்திலும் புருஷோத்தமன் என புகழ் பெற்றுள்ளேன்.
यो मामेवमसम्मूढो जानाति पुरुषोत्तमम्।
स सर्वविद् भजति मां सर्वभावेन भारत।
பரத குலத் தோன்றலே, எந்த ஞானி என்னை இவ்விதம் புருஷோத்தமன் என்று தத்துவ ரீதியாக அறிகிறானோ, எல்லாம் அறிந்த அவன் எல்லா விதமாகவும் எப்பொழுதும் வாசுதேவனும் பரமேஸ்வரனுமான என்னையே வழிபடுகிறான்.
इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नघ। एतद्बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत।
பாவமற்றவனே அர்ஜுனா, இவ்வாறு மிகவும் ரகசியமாக மறைந்து போற்றத்தக்க இந்த சாஸ்திரம் என்னால் கூறப்பட்டது. இதை தத்துவ ரீதியாக அறிந்து கொண்ட மனிதன் ஞானியாகவும் செய்ய வேண்டியதை செய்தவனாகவும் ஆகிறான்.
ॐ तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे पुरुषोत्तमयोगो नाम पञ्चादशोऽध्यायः।
ஓம் தத் சத். பிரம்ம வித்யை, யோகசாஸ்திரம், உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் புருஷோத்தம யோகம் என பெயர் படைத்த 15வது அத்தியாயம் நிறைவுற்றது.